ஆறரை அடித்து விட்டது. அனல் காலம். இப்போதே அடர்த்தியான மஞ்சள் நிறத்தில் அறையின் தரையை தொட்டு சூடாக்குகின்ற சூரியன். சுவர்களின் இரவு நேர குளுமை வேகமாய் காணாமல் போய் மெல்ல மெல்ல சூடு ஏற தொடங்குகின்ற காலை நேரம். ஜெகதீசனுக்கு தொண்டை காய்ந்தது. காஃபி காஃபி என்று உடம்பில் எத்தனை நரம்புகள் இருக்கின்றனவோ அத்தனையும் ஏங்கின. நளினியின் குரல் சமையல் அறையிலிருந்து கேட்டது. குரல் அல்ல அது, பாடல். கூர்ந்து கவனித்த போது பாடலின் வரிகள் தெளிவாக கேட்டன. நேற்று இல்லாத மாற்றம் என்னது, காற்று என் காதில் ஏதோ சொன்னது என்று அழகாக உச்சரித்து ஆனந்தமாக அவள் பாடிக்கொண்டிருந்ததை கேட்க அவர் இரத்தத்திற்குள் வெப்பம் ஏற தொடங்கியது. ராட்சசி, ஒரு கப் காஃபி, ஒரே ஒரு கப் காஃபி, காத்து கிடக்கிறானே கிழவன் என்று மனதின் ஒரு சிறிய மூலையில் கூடவா தோன்றாது? அவளும் அவனும் குழந்தைகளும் புத்தம் புது டிகாஷனும் பாலுமாக குடித்து தீர்த்தார்களே காஃபியை. அந்த வேட்கைதானே இந்த எண்பத்தி நாலு வயது முதியவனுக்கு இருக்கும் என்று ஏன் தெரியவில்லை என எண்ணினார். மெல்ல எழுந்தார். கதவை திறந்தபோது அவள் குரல் இன்னும் தெளிவாக கேட்டது. இப்போது வேறு பாடல். அன்பென்ற மலையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. பாவி, எவ்வளவு ரசித்து பாடுகிறாள். அன்பென்ற மலையிலே அன்பு ஒரு துளி கூட இல்லாத போது அது எங்கிருந்து கொட்டப் போகிறது? எல்லாம் நாடகம். திடீரென்று கோபம் மூக்கு வரை வந்துவிட அவர் சமையலறை வாசலில் போய் நின்றார். கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே என்று லயித்து பாடியவளின் முகம் அவரை கண்டதும் மாறியது. என்ன என்றார். பாடும்போது இருந்த குரலை காணவில்லை. காஃபி இன்னும் வரல என்று சொன்னார். வரும், நீங்க ரூமுக்கு போங்க. ஏன் நான் இங்க வரக்கூடாதா என்றார். என்னது என்றார். இங்க நான் வரக்கூடாதான்னு கேட்டேன். அதான் ஒரு ரூமையே தாரவாத்து கொடுத்துட்டோமே, இன்னும் என்ன, போங்க என்றாள். காஃபி நல்ல சூடா வேணும். ஏன் இத்தனை நாளா ஐஸ் காஃபியா குடிச்சிட்டு இருந்தீங்க என்று கேட்டாள். சூடு போறல, நல்லா நல்ல மாடா இருந்தா ஒரு சூடு போதும் என்று குரலை இறக்கி சொன்னாள். காதில் விழாதது போல திரும்பி வந்து தொப்பென்று உட்கார்ந்தார். தடதடத்தது. என்ன பேச்சு, என்ன வார்த்தைகள், ஏன் இவ்வளவு குரூரம்? தெரிந்தும் தெரியாதது போல மகன் கடந்து போகிறானே. ஏன் வயதானால் அவ்வளவு இலக்காரமா? இவர்களுக்கு வயதே ஆகாதா? கடைசி காலத்தில் இவ்வளவு அவமானங்களுக்கு நடுவில் வாழ்க்கை ஏன் வாய்த்தது? வெயில் தன் யுகங்களின் வெப்பத்தை இன்னும் விடாமல் எரித்து எரித்து பூமியை பற்ற வைத்துக் கொண்டிருந்தது. வங்கிக்குள் நுழைந்தார். காத்திருந்த வரிசையில் நின்றபோது எரிச்சல் இன்னும் அதிகமானது.
ச்சே, யார் அவர்? பொதுப்பணித்துறையில் இன்ஜினியராக இருந்தவர், கொடிகட்டி பறந்தவர். பணம் என்றால் ஆயிரம்தான், லட்சம்தான், ஐந்து பத்து ரூபாய் நோட்டுகளை தொட்டு பார்த்திருக்கிறாரா என்ன? கஸ்தூரிதான் எல்லாம் சம்பாதிப்பது எதுவானாலும் அவள் கையில் கொண்டு வந்து கொட்டினால் போதும். சாகசக்காரி, காற்றிலே கோலமிட்டு ரங்கோலி வர்ணமிடும் சாமர்த்தியக்காரி. அவள் பெருக்கிய செல்வம்தான் எல்லாமும். ஆனால் பாவம், அரைகுறை ஆயுசோடு போய் சேர்ந்து விட்டாள். அவள் போன போது வங்கி கணக்கில், அதுவும் வெறும் சேவிங்ஸ் கணக்கில் மட்டுமே இருபது லட்சம் இருந்தது. இந்த பத்து வருடங்களில் ஐம்பது லட்சம் ஆகிவிட்டது. இந்த டிவிடெண்ட், அந்த வட்டி என்று தினம் வரவுதான். வந்து பாஸ்புக்கில் பதிந்து கொண்டு நிலுவைத் தொகையை பார்க்கும்போது வானத்தில் பறக்கிற மாதிரி இருந்தது. நளினி ராட்சசி, எல்லாம் தெரியும் அவளுக்கு. தெரிந்தும் எவ்வளவு அலட்சியம். வெளியில் வந்து ஹோட்டலுக்குள் நுழைந்தார். ஆனியன் தோசை, சாம்பார், வடை, காஃபி சாப்பிட்ட போது வயிறு இரைச்சலிட்டது. வேகாத வெங்காயம் பல்லிடுக்கில் போய் நச்சென்று உட்கார்ந்தது. வடையிலிருந்த எண்ணெய் தொண்டையை சிரமப்படுத்தியது. ஜெகதீசா, நில்லு நில்லு என்று அன்புமணியின் குரல் கேட்டது. வேகமாக நடந்து வந்தார் அன்புமணி. அட அன்பு, நீயா? ஹோட்டலுக்கா என்று இவர் முகத்தை துடைத்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அட ஆமாப்பா, மருமகளுக்கு உடம்பு முடியல, சமைக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன், பார்சல் வாங்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன் என்று சொன்னார். அவளுக்கு சாம்பார் இட்லினா ரொம்ப பிடிக்கும். மறுபடியும் போய் எக்ஸ்ட்ரா சாம்பார் வாங்குறப்பதான் உன்னை பார்த்தேன். என்னப்பா ஹோட்டல்? தலையெழுத்துப்பா. என்னப்பா சொல்ற? ராட்சசி. யாரு, நளினியா? பின்ன வேற யாரு? அடிமையை விட கேவலமா வாழ்றேன்ப்பா. நின்னா குத்தம், உட்கார்ந்தா குத்தம், போக்கிடம் இல்லாம துடிக்கிறேன். ஒத்த பிள்ளைய பெத்துட்டு அவன் இப்ப பொண்டாட்டி முந்தானைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரத்த கண்ணீர் வடிக்கிறேன்ப்பா என்று சொன்னார். தொண்டை வழுக்கியது. ஜெகதீசா, நான் சொல்றத கேட்டு நீ கோவிச்சு கூடாது, சரியா? என்ன உன் பேர்ல ஏன் அவளுக்கு கோபம்? அதுதானப்பா தெரியல. என்னப்பா செய்த அவளை? ஒரு மண்ணும் இல்லையே. கடைசி காலத்துல மாமனாரை வச்சு காப்பாத்துறது கடமை இல்லையா? இப்படி மூஞ்சில அடிக்கிறாளே. காஃபி, சாப்பாடு, சினிமா, டிவின்னு என்ன பேச்சு வந்தாலும் மரங்குத்தி மாதிரி கொத்துறாப்பா. வாழவும் முடியாம சாகவும் முடியாம தவிக்கிறேன்ப்பா என்ற போது கோபமும் வேதனையுமாக அவர் முகம் சிவந்தது. இப்ப நீ எதுவும் செய்யலதான், ஆனா முன்னாடியும் நீ எதுவும் செய்யல, அதுதான்ப்பா காரணம். செய்யலையா? என்ன செய்யல? ஒரே மகன் ஒரே மகன்னு தானே லட்ச லட்சமா சேர்த்தேன், அது போதாதா? பங்கு போட்டுக்க யார் இருக்கா? இவதானே முழுசா அனுபவிக்க போறா. அன்பு அவரை பார்த்து மென்மையாக சிரித்தார்.
தோளை அழுத்தாமல் மென்மையாக பற்றியபடி சொன்னார். பணம் பணம் பணம்னு இன்னும் கூட மோகம் குறையாம இருக்கிறியே. வாழ்க்கையில பணமும் அதற்கான தேடலும் முக்கியமான பகுதி. அதுவே முழு வாழ்க்கை இல்லை. மனைவி கிட்ட கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு வேலை, உன் ரேஸ் விளையாட்டு, உன் பார்னு இருந்த. மனைவி ஒரு டிபிக்கல் மாமியாரா நளினி கிட்ட தான் தன் அதிகாரத்தை காண்பிச்ச போது அதை தடுக்க நீ முயற்சிக்கல. சின்ன பெண் தானே, விட்டு கொடுத்து போன்னு உன் கஸ்தூரி கிட்ட சொல்லலை. ஏன்னா அதை கேட்குற தார்மீக பலம் உன்கிட்ட இல்லை. பதிலுக்கு உன் ரேஸு குடி பத்தி கஸ்தூரி கேட்டுடுவாளே, அதனால நீ மௌனமா இருந்த. மாமியார் மருமகள் பிரச்சனையில் நீ பெரியவனா லட்சணமா குறுக்கிட்டு நளினி கிட்ட ஆதரவா பேசியிருந்தா அவ மனசுல உன்னை பத்தி ஒரு நல்ல இமேஜ் உருவாகி இருக்கும். உன் நியாய உணர்வால் அவள் உன்னை பற்றி உயர்வா நினைத்திருப்பாள். அப்பெல்லாம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணாம சுயநலமா இருந்துட்டு இப்ப கடைசி காலத்துல வந்து நின்னா எந்த பொண்ணு மதிப்பா சொல்லு? ஜெகதீசன் திகைத்து போனார். கடமைகளுக்கும் நியாயத்திற்கும் உட்பட்டதுதான் வாழ்க்கை ஜெகதீசன். போட்ட விதையை தான் அறுவடை செய்ய முடியும். மாமனார் என்கிறது வெறும் போஸ்ட் தான். அன்பும் கனிவுமா அதை நீ நெகிழ்ச்சியான கேரக்டரா ஆக்கணும். அப்பதான் உன் கழுத்துல பூமாலை விழும்பா. உண்மைதான் உண்மைதான் என்ற போது அவர் குரல் கரகரத்தது என்றான்.